Hi, hello, வணக்கம் and welcome to my YouTube channel. இன்றைக்கி ஒரு நாலு மாதத்துக்கு மேலே ஆச்சு நாங்கள் எல்லாருமே நான்வெஜ் சாப்பிட்டு. ஃபைனலாக இன்றைக்கி வந்து சாப்பிட்லான்னு முடிவு பண்ணி நாங்கள் வந்து தோட்டத்தில் வந்து ஒரு சேவலை வந்து பிடிச்சிட்டோம். ஸோ இதை ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி இன்றைக்கி வந்து என்னென்ன செய்ய போகிறோம் அப்படிங்கிறத நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ரொம்ப நாள் கழித்து நான்வெஜ்னால் வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். ஸோ எனக்கு இதை கொல்றதுக்கும் பாவமாக இருக்குது. பட் அதே சமயத்தில் நம்ம சிக்கனும் சாப்பிட்டாகணும் இல்லையா, வேறு வழி இல்லை. இதுகளுடைய பொறப்பே நம்ம வந்து சிக்கன் சாப்பிட்றதுக்காக தான். அதனால வந்து இவங்க வந்து இவங்க கடமை செய்கிறாங்க, நம்ம நம்ம கடமை வந்து சமையலில் வந்து காட்டுவோம். சரி வாங்க எல்லோரும் வீடியோக்குள்ளே போகலாம். அப்பா வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு கொண்டு போயிட்டாங்க. நானும் அம்மாவும் வந்து நேற்று நைட்டே வெங்காயமெல்லாம் வந்து தொளிச்சு வச்சிட்டோம். ஸோ கொங்கு நாட்டு ஸ்டைல் கோழி குழம்பு வந்து உண்மையாலுமே தரமாக இருக்கும். ஸோ அதை எப்படி செய்ய போகிறோம் அப்படிங்கிறது தான் இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நான் ஆல்ரெடி வந்து இன்ஸ்டாகிராமில் சொல்லியிருந்தேன் ஏதாவது ஒரு குக்கிங் வீடியோ போடலாம் அப்படின்ட்டு. ஸோ ஃபஸ்ட் நம்ம நான்வெஜ்லேருந்தே ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி அமைஞ்சிருச்சு. சரி ஓகே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு பண்ணியாச்சு. ஸோ இப்போ என்ன பண்ணுறோம்னா வெங்காயம் வந்து இப்போ நம்ம உள்ளே போட்டாச்சு. ஆல்ரெடி பூண்டு இஞ்சியெல்லாம் நம்ம தொளிச்சு வச்சுருக்கோம். ஸோ அதுக்கு என்ன ப்ராசஸ் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்து உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். இப்போ வந்து நம்ம கடலெண்ணெய் வந்து ஊற்றியாச்சு. ஊற்றி இப்போ வந்து நல்லா வந்து இதை ஃப்ரை பண்ணிக்கணும். ஸோ அடுத்தடுத்து என்ன ப்ராசஸ்ங்கிறது நான் வந்து உங்களுக்கு சொல்லிகிட்டே இருக்கேன். நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கும். பிகினராக இருக்கிறவங்க வந்து ரொம்ப ஒரு சிம்பிளான ஒரு வேலை எப்படி வந்து நம்ம சிக்கன் குழம்பு வைக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. வெங்காயம், கருவேப்பிலை, இப்போ ஃபைனலாக வந்து தேங்காய் போட்டுட்டு கடைசியாக என்ன போட்டிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம லைஃப் ஆஃப் மோனி கறி மசாலா தான் நம்ம வந்து போட்டிருக்கோம். ஸோ உங்களுக்கு குழம்புக்கு எந்த அளவுக்கு வேணும் அப்படிங்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து போட்டுக்கலாம். நம்மளுக்கு இன்னும் கொஞ்சம் மசாலா வந்து போட்டுக்கலாம். இந்த தூள் வந்து போட்டுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு குழம்பு கொஞ்சம் வேணும். நல்லா வந்து மிக்ஸ் ஆயிருச்சுன்னா நம்மளுக்கு வந்து போதும். நீங்கள் வேறு எதுவுமே அடிஷ்னலாக ஆட் பண்ண வேண்டியதில்லை. ரொம்ப ஒரு சிம்பிள் வேல நம்ம வந்து செய்யலாம். இது டேஸ்ட் தான் தரமாக இருக்கும். இதே மாதிரி தான் நீங்கள் வந்து வெஜ்ஜுக்கு நீங்கள் இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் போட போகிறோம். இதே மாதிரி இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து வெஜிடேரியனாக இருந்தீங்க அப்படின்னா இதே மசாலா தூளை நீங்கள் யூஸ் பண்ணி வெஜிடபிள்ஸும் நீங்கள் போட்டுக்கலாம். செலவாட்டி வைக்கிற குழம்புக்கெல்லாம் நீங்கள் தாராளமாக இதை வந்து போட்டு வைக்கலாம். அதை வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் போடலாம் எப்படி வந்து செய்கிறோம். இதே ப்ராசஸ் தான். சிக்கனுக்கு பதிலாக நீங்கள் வெஜிடபிள் போடுவீங்க, அவ்வளோதான்.
இப்போ நம்ம வணக்கி வச்சுருக்கிற வெங்காயமெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா நைஸாக வந்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அப்பா சிக்கன் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ சூப்பராக வந்து க்ளீன் பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. எண்ணெயில் வந்து கடுகு, பிரிஞ்சி இலை, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் எடுத்து நம்ம உள்ளே போட்டுடலாம். சிக்கன் நல்லா குக் ஆகிற டைமில் வந்து நம்ம இன்னொரு வேலை பண்ண போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியாணிக்கு கொஞ்சம் சிக்கன் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். இந்த சிக்கனில் என்னெல்லாம் ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள், ஒரு நாலு உப்பு, நாலு உப்புன்னா நாலு போடாதீங்க, கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் வந்து கறி மசாலா தூள், ஒரு ஸ்பூன் வந்து சிக்கன் மசாலா தூள், அதுக்கப்புறம் ஹாஃப் லெமன் அப்படியே வந்து ஃபுல்லாக புழிஞ்சு விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கரண்டி தயிர். இவ்வளோ தாங்க இன்க்ரீடியன்ஸு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க, நல்லா ஊறட்டும்.
இப்போ நம்ம இதில் போட்ட மசாலா ஃபுல்லாமே வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இது ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து ஊறட்டும். நம்ம இது மாதிரி செஞ்சதே கிடையாது. நம்ம எப்போவுமே இந்த கொங்கு நாட்டு ஸ்டைல் அப்படியே எடுத்து போடுவோம். அந்த ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு அப்படி தான் செஞ்சுருக்கிறோம். எல்லாருமே இந்த மாதிரி செஞ்சால் நல்லா இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தடவை நம்மளும் இப்படி ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற வச்சுருக்கோம். எல்லா பேஸ்ட்லாம் போட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இது வந்து கொஞ்சம் செட்டில் ஆகிட்டு நம்ம அடுத்து வந்து ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சிக்கன் வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்பைசஸ் எல்லாம் போட்டு நம்ம நல்லா வணங்கிட்டு இருக்குது. இது வந்து நல்லா வணங்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்மெல் வரும். எனக்கு ஆக்சுவலாக அந்த ஸ்மெல் ரொம்ப பிடிக்கும். ஸோ இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். பிரியாணிக்கு வந்து நம்ம தேங்காய் பால்லாம் அரைச்சி வச்சாச்சு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஆனியன் ஃபுல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. இது வந்து கிரேவிக்கும் பிரியாணிக்கும். அண்ட் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்குது. இது வந்து பிரியாணிக்கும் அதுக்கப்புறம் வந்து கிரேவிக்கும் இருக்குது. ஸ்பைசஸ் எல்லாம் எடுத்து ரெடியாக வச்சாச்சு. ஆக்சுவலாக இது வந்து பிரியாணிக்கு வந்து மசாலா நாங்கள் வீட்லேயே ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்லேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணோம். இப்போ இந்த பேஸ்ட்டில் என்னென்ன நாங்கள் மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டை, சோம்பு, அன்னாச்சி மொக்கு, இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறோம். ஸோ இதை நம்ம வந்து யூஸ் பண்ண போகிறோம். ஏன்னா எனக்கு இப்போ பேக்கெட்டில் வர பிரியாணி மசாலா போட்டால் அந்த டேஸ்ட்டே கொடுக்க மாட்டேங்குது. அதனால தான் நம்ம சரி இந்த மாதிரி நம்ம செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்களே வந்து அரைச்சி வச்சிட்டோம்.
பிரியாணி செய்ய வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். குக்கரில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம நெய் ஊற்றிக்கலாம். ஸோ இது நம்ம பசுமாட்டு நெய் தான், ரொம்ப சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடலெண்ணெய் அது கூடயே மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பிரியாணி ஐட்டங்கள் இருக்குது இல்லைங்களா, அந்த பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை, சோம்பு, நட்சத்திரப்பூ, அன்னாச்சி முக்கு, ஸோ இது எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறம் பொரிஞ்சு வந்த உடனேயே பெரிய வெங்காயத்தை நீள நீளமாக வந்து கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். அது வணங்கிட்டு இருக்கிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து குழம்புக்கு தேவையான அந்த சிக்கன் நல்லா வணங்கிருச்சு. ஸோ ஆல்ரெடி வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுக்கிற பேஸ்ட்டை வந்து ஊற்றிட்டு தேவையான அளவு தண்ணி, தேவையான அளவு உப்பு, இது எல்லாத்தையும் போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு இது சிக்கனை வந்து வேகற விட்டுடலாம்.
இப்போ ஆனியன் வந்து நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இப்போ நாங்கள் வந்து ஒரு மூணு தக்காளி, நாட்டு தக்காளி வந்து போட போகிறோம். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த பேஸ்ட்டை வந்து போட்டுக்கலாம். ஏன் நம்ம இப்போ போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இஞ்சி பூண்டு இருக்கிறதுனால அந்த பச்சை வாசனை நம்மளுக்கு நல்லா போகணும். ஸோ தக்காளி கூடயே நம்ம போட்டோம்னா அந்த வாசனை வந்து நம்மளுக்கு நல்லா போயிடும். இல்லைன்னா நம்மளுக்கு அந்த பச்சை வாசனை இருந்துச்சுன்னா டேஸ்ட்டே நம்மளுக்கு வந்து கெடுத்துட்ட மாதிரி ஆகி போயிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு இந்த மசாலாவில். இப்போ நம்ம ஊற வச்சிருக்க அந்த சிக்கன் எடுத்து உள்ளே போட்டுடலாம்.
இப்போ இதை ஒரு மிக்ஸ் பண்ணிடலாம். இதுலேயே கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி வரும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து அப்புறம் நம்ம தண்ணி ஊற்றி ரைஸ் போட்டுக்கலாம். இப்போ வந்து கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவையும் போட்டுக்கலாம். இது வந்து சேவலுங்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் டைம் ஆகும் வேகிறதுக்கு. அதனால் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக விட்டதுக்கு அப்புறம் நம்ம வந்து அரிசி போட்டுக்கலாம். இல்லைன்னா அரிசி வந்து பாஸ்மதி ரைஸுங்கிறனால ஒரு விசில் விட்டாலே போதும், அது வெந்துடும். அப்புறம் கடைசியில் கறி வேகாமல் போயிடுச்சுன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சு எல்லாம் வீணாக போயிடும். அதனால் இது கொஞ்சம் வேகறதுக்கு விடலாம்.
ஒரு நாலு ரெண்டுக்கு மூணு
உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்.
மூணுக்கு நாலு.
நாங்கள் வந்து முட்டையும் வேக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இதுக்குள்ளேயே போட்டோம். ஏன் இதுக்குள்ளே போட்டோம்னா எடுத்தோன்னே போட்டுறாதீங்க, அதுக்கப்புறம் முட்டை இந்த மாதிரிலாம் இதாயிரும். கறி நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் முட்டையை போட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் அது வேகிறதுக்கு. ஃபஸ்ட்டே போட்டிங்கன்னா அது தளபல தளபலன்னு கொதிக்கும்போது உங்களுக்கு அந்த பாத்திரத்தில் அடித்து உடஞ்சி போயிடும். இது வந்து அடுத்து நம்ம கிரேவி வந்து செய்ய போகிறோம். அதனால நம்ம கறியை மட்டும் தனியாக அரிச்சுக்கிறோம்.
சேவல்ங்கிறதுனால சிக்கன் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதனால் நம்ம வந்து மூணு விசில் வந்து விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கர் மூடி போட்டு வச்சு மூணு விசில் விட்டதுக்கப்புறம் பாஸ்மதி ரைஸ் நம்ம ஆல்ரெடி ஊற வச்சுருந்தோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பால். பிரியாணிக்கு தேங்காய் பால் சேர்த்துறது அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு ஃப்ளேவர் உங்களுக்கு கொடுக்கும். அதெல்லாம் போட்டு மூடி போட்டு வச்சிட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு சூப்பரான ஒரு நியூ ட்ரை அப்படின்னு சொல்லலாம். ஸோ சிக்கன் கிரேவி வந்து செய்ய போகிறோம். இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா Green pepper Gravy இதுதான் நம்ம செய்ய போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் செய்ய போகிறோம். நல்லெண்ணெய் ஊற்றி நல்லெண்ணெய் காஞ்ச உடனே பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு வெங்காயத்தை நீள நீளமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஸோ இது என்னென்ன பேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதினா, கொத்தமல்லி தழை, அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகா போட்டு மிக்சியில் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம். ஸோ இதுக்கு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வணங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது பச்சை வாசனை போன உடனே ரெண்டு நாட்டு தக்காளி, அதுக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த க்ரீன் பேஸ்ட்டையும் நம்ம உள்ளே ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணுவோம். ஸோ அதெல்லாம் நல்லா வந்து வணங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம மிளகாட்டி வச்சுருக்கோம் இல்லைங்களா, ஸோ அந்த மிளகு வந்து கொஞ்சம் நம்ம எடுத்து வச்சுருக்குறோம். ஸோ அதையும் நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா அதாவது புரியும் உங்களுக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் தேங்காய் பால் கொஞ்சம் அடிஷ்னலாக நம்ம சேர்த்தி எடுத்து வச்சுருந்தோம். எதுக்குன்னா இந்த கிரேவிக்கு நம்ம தேங்காய் பால் சேர்த்தலாம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா நியூ ட்ரை தான், ஃபஸ்ட்டு டைம் செய்கிறோம். பட் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. ஆல்ரெடி இந்த சிக்கனை வந்து நம்ம குழம்புலேயே வேக வச்சு ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்தோம்.
ஸோ அதை எடுத்து நாங்கள் அப்படியே உள்ளே ஆட் பண்ணி ரெண்டு நிமிஷம் வந்து நல்லா ஃப்ரை பண்ண விட்டுட்டு ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தழை வந்து போட்டு நாங்கள் இறக்கி வச்சிட்டோம். அடுத்து குழம்புக்கு வந்து ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். என்ன அப்படின்னா, என் கடலெண்ணெயில் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பச்சை வாசனை போன உடனே காஞ்ச மிளகாயை இந்த மாதிரி காம்போட போடுங்க, அப்போ தான் சூப்பராக இருக்கும். ஸோ கருவேப்பிலை இதெல்லாம் பொரிஞ்சு வந்தோடனேயே குழம்புல வந்து நீங்கள் உள்ளே போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். ஃபைனலாக வந்து கொத்தமல்லி தழை தூவி இறக்குனீங்கன்னா சூப்பரான சிக்கன் தண்ணி குழம்பு, அதாவது கொங்கு நாட்டு ஸ்பெஷல் சிக்கன் தண்ணி குழம்பு வந்து ரெடி. இதில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி குழம்பு குடிச்சு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ சூப்பராக வந்து பிரியாணி, அதுக்கப்புறம் சிக்கன் தண்ணி குழம்பு, அடுத்து வந்து எக்கு, ஒயிட் ரைஸு, இது எல்லாமே வந்து சூப்பராக நாங்கள் வந்து ரெடி பண்ணிட்டோம். நாங்கள் first time ட்ரை பண்ண அந்த Green pepper Gravy-யும் வந்து பார்த்திங்கன்னா சும்மா தரமாக இருந்துச்சு. நாங்கள் வந்து சிக்கனை குழம்புல வேக வச்சு எடுத்து போட்டிருந்தோம். நீங்கள் வேக வைக்காத சிக்கனை கூட டேரெக்டாக வந்து அந்த கிரேவியில் போட்டு தண்ணி ஊற்றி நீங்கள் வேக வச்சு கூட செய்யலாம், தப்பு கிடையாது. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இது வந்து tasting time, it's time for tasting. So அப்படி தான் இருந்துச்சு எனக்கு அந்த டைமில் வீடியோ எடுக்கும்போது. இது ரொம்ப ரொம்ப லேட்டாக தான் நான் அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப நாள் கழித்து சிக்கன் சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் நம்மளே வந்து புதுசாக டிஷ்ஷெல்லாம் வந்து கண்டுபிடிக்கிறோம். வர்றே வாவ் மோனி அப்படின்னு சொல்லிட்டு தலவாழை இலையை போட்டு தண்ணியை தெளித்து நம்ம செஞ்ச சிக்கன் கிரேவியை வச்சுட்டு சூப்பராக பாஸ்மதி ரைஸு, சிக்கன், அதுக்கப்புறம் ரைத்தா, அதுக்கப்புறம் என்னோடய ஃபேவரட்டான எக்கு, இது எல்லாம் இலையில இருக்கிறத கண்ணில் பார்க்கறதுக்கே அடடடடடா, எத்தனை நாள் ரீல்ஸில் நான் வந்து பார்த்துருப்பேன், இன்றைக்கி தாண்டா ஒரு புடி பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ வந்து ரொம்ப ஈகராக. நம்மளுக்கு வந்து நார்மலாகவே நல்லா வந்து சிக்கன் பிரியர் தான். எனக்கெல்லாம் வந்து சிக்கன் சாப்பிடக்கூடாதுன்னு சொன்னாங்கன்னா நல்லா ஒத்துக்கவே மாட்டேன். ஏன்னா நான் நான்வெஜ் வந்து நல்லா சாப்பிட்ற பொண்ணு, பட் அடிக்கடி சாப்பிட மாட்டேன், அதுதான் விஷயம். அதனால தான் என்னைக்காச்சும் செஞ்சாலும் சும்மா தரமாக செய்யணும், தரமாக சாப்பிடணும் அப்படின்னு நான் ரொம்ப ஆசைப்படுவேன். ஸோ அந்த இவ்வளோ தூரம் என்னடா இந்த பொண்ணு இப்ப சொல்லுதே அப்படின்னு தான் நீங்கள் யோசிக்கிறீங்க. ஏன்னா நான் வந்து கொஞ்சம் ஃபுட்டை வந்து ரொம்ப ரசித்து சாப்பிடணும் அப்படின்னு நினைப்பேன். முக்கியமாக நான்வெஜ்ஜு. ஏன்னா மோஸ்ட்டாக ரீல்ஸில் பார்ப்பேன், வந்துகிட்டே இருக்கும். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் தான் நம்ம செய்வோம். வார வாரம்லாம் செய்கிற மாதிரிலாம் நம்ம செய்ய மாட்டோம். வில்லேஜ் சைடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படி தான் இருப்பாங்க. வார வாரமெல்லாம் டவுன் சைடு மாதிரிலாம் செஞ்சிட்ருக்க மாட்டாங்க. அதனால தான் இவ்வளோ எக்ஸைட்மெண்ட்டாக இவ்வளோ வந்து ரொம்ப இதாக சொல்லிகிட்ருக்கேன். ஆ எனக்கு சொல்லும் போதே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு எச்சி ஊறுது. ஏன்னா எனக்கு நான் அந்த அளவுக்கு வந்து ரொம்ப விரும்பி சாப்பிட்டேன்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் வந்து ஒரு லைக்கை போட்டுட்டு நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் என்ன வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் வந்து உங்களுக்கு கறி மசாலா வேணும் அப்படின்னா கேப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கிற ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.